எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
இப்போ இந்த இப்ப நீங்க வந்து ஜோதிடத்துல, எண்கணிதத்துல, இதுல எல்லாத்துலயுமே பஞ்சபிச்சம் முதற்கொண்டு எல்லாமே ஒரு திறமை வாய்ந்த நபரா இருக்கீங்க நீங்க. இப்ப இப்ப நடக்கக்கூடிய குரு பயிற்சி பத்தி ஒரு ஒரு ரெண்டு வரி. குரு வந்து இப்ப மிதுனத்துக்கு வர்றாரு, வந்துட்டாரு ஏறக்குறைய. ராகு கேது வந்து வைகாசி ஏழாம் தேதி வர்றாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு வரியில ஏதோ சொல்லுங்க உலக மக்கள். ஏன்னா உங்க எல்லாமே உங்களோட உங்க வாயிலிருந்து பாக்குறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஐயா அதாவது சரி, நான் வந்து எண்கள் மூலியமா சொல்லிட்டுங்களா?
ஆஹ் எண்கள்லேயே சொல்லுங்க.
எண்கள் மூலியமா இவங்க இந்த எண்ணங்கள் பயன்படுத்தலான்னு இந்த வருஷம் அதை வேணா பண்ணலாங்க ஐயா.
ம் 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 பத்து நிமிஷம் நினைடுங்க நீங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் நான் எடுத்துறேங்க. சரிங்களா?
ஏன்னா எல்லாம் எதிர்பார்க்கிற விஷயம் என்னன்னா நாங்க மட்டும் சொல்லிட்டு இருக்கிறோம்.
கொண்டாங்க ஐயா, அது கொண்டாங்க. சரிங்க ஐயா, பேசிடுறேங்க ஐயா. இது இந்த இன்றைய இது இல்லையா?
இந்த இது வந்து குரு மாற்றம், இது ராகு கேது மாற்றம்.
ரெண்டு ஒட்டு ஒரே மாதிரி சொல்லிடலாம், தப்பு எல்லாம் ஒரே இதுதானே, எல்லாம் ஒரே பக்கம் தான் இருக்குங்க.
இது இல்ல இதுல கேது இங்க இருக்கும், குரு மாற்றத்துல கேது இங்க இருக்கும், கேது அடுத்த கட்டத்துல கேது இங்க இருக்கும்.
சரி சரி.
ஒரு வைகாசி ஏழு
ஐயா ஐயாவோட வேண்டுகோள் இருக்கிறாங்க, ஐயாவோட வேண்டுகோள் இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்றோங்க, ஒவ்வொரு நம்பர் சொல்றேங்க, இந்த ராசிக்காரங்கள் இந்த எண்களை பயன்படுத்தலாம் என்று. சரிங்களா? அப்ப மேச ராசிக்காரங்கள் எந்த எண்களை பயன்படுத்தலாம் சிறப்பை தரும் இந்த ஆண்டு? தொண்ணூத்தஞ்சு. ராகு கேது பயிற்சியா இருந்தாலும் சரி, குரு பயிற்சியா இருந்தாலும் சரிங்க, தொண்ணூத்தி அஞ்சு. சரிங்களா? ரிஷப ராசிக்காரங்க எதை பயன்படுத்தலாம்? அறுபத்தி எட்டு, அறுபத்தி எட்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மிதுன ராசிக்காரங்க என்ன பயன்படுத்தலாம், எந்த எண்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அஞ்சு. இவங்களுக்கு ரெண்டு நம்பரை கொடுக்கலாங்க, முப்பத்தி ரெண்டும் ஐம்பத்தி நாலும், முப்பத்தி ரெண்டும் ஐம்பத்தி நாலும் மிதுன ராசிக்கு கொடுக்கலாம்.
ஐம்பது.
அதே மாதிரி வந்து கடகத்துக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டு கொடுக்கலாங்க. கடக ராசிக்காரங்க இந்த வருஷம் தொண்ணூற்றி ரெண்டை பயன்படுத்தினால் வெற்றி பெறுவார்கள். சிம்ம ராசிக்காரங்க வந்து பதினாறு, பதினாறை தொட்டால் வெற்றி பெறுவார்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சரிங்களா? அதே வந்து கன்னி ராசிக்காரர்கள் எதை தொட்டால் வெற்றி பெறுவார்கள்னா எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்பது தொட்டால் வெற்றி பெறுவார்கள். அதுபடியாக வந்து துலா ராசிக்காரர்கள் இவங்க ரெண்டு நம்பர் கொடுக்கலாங்க, எண்பத்தெட்டு எழுபத்தொம்போது இவங்களுக்கு மட்டுமே. அதாவது எப்படி கும்பத்துக்கு கொடுத்தோமோ அதே தான் இது துலாம் கொடுத்துருக்கோம். தொண்ணூற்றி எண்பத்தெட்டும் எழுபத்தொம்போதும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன கொடுக்கலாம்னா தொண்ணூற்றி ரெண்டு கொடுக்கலாங்க. தொண்ணூற்றி ரெண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு கொடுக்கலாம். ஏன் தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிறது இங்கே பரிவர்த்தனை ஆகிருக்குங்க. கடகம் அண்டு விருச்சிகம் ரெண்டுமே பரிவர்த்தனை ஆயிருக்கனால கண்டிப்பாக தொண்ணூற்றி ரெண்டு பயன்படுத்தினால் அவர்கள் வாழ்வில் இந்த காலகட்டங்களில், இந்த குரு பயிற்சி காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரர்களும் கடக ராசிக்காரர்களுக்கும் திருமண வாய்ப்பு கண்டிப்பாக நடைபெறும். அடுத்தபடியாக வந்து சொத்து வாங்குவதிலும் நாட்டம் செலுத்துவார்கள். இந்த இந்த கண்டிப்பாக இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக பலன் சொல்லியிருக்கேன். தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைதியாக இருக்கணும் இந்த வருஷம். எப்படின்னா ரெண்டாம் இடத்துக்கு கேது வந்திருக்காரு. அப்போ சாரி ரெண்டாம் இடத்துக்கு ராகு வந்திருக்காரு. இவர் என்ன பண்ணுவாரு, கடனை வாங்க வைப்பாரு. அப்புறம் அப்புறம் வந்து அதிகப்படியாக சுற்ற வைப்பார். தனுசு ராசிக்காரர்கள் அமைதியாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டங்களில். கடன் வாங்குவதை தவிர்த்தால் சிறப்பு. சரிங்களா? அதற்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் எண்ணை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தினால் வெகு சிறப்பு. மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக எண்பத்தி நாலை பயன்படுத்தினால் மிக சிறப்பாக வெற்றி பெறுவார்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து கும்ப ராசிக்காரங்க இவர்களும் எண்பத்தி நாலை பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தினால் சிறப்பான வெற்றியை பெறுவார்கள். மீன் மீன ராசிக்காரர்கள் வந்து அறுபத்தெட்டு பயன்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். சரிங்களா? இது வந்து ராகு கேது பேச்சு ஒரே மாதிரி தான். இந்த எண்கள் மாறாது. எண்களை பற்றி பலன்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் மாறும். ஆனால் எண்களை பொறுத்த பலன்கள் மாறாது. சரிங்களா ஐயா? உங்கள் ஆசையை பூர்த்தி பண்ணிட்டு இருக்கியா?
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்களா?
இல்ல நேயர்கள்கிட்ட ஒரு பதில் சொல்லணும். குருபேச்சு இப்ப நாங்கெல்லாம் பன்னெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நீங்களும் ஒரு விஷயம் சொன்னாது எனக்கு எனக்கு சம்மந்தம் சொன்னாங்க.
சரிங்கய்யா. நன்றி நன்றி நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களுடைய அன்பான ஒரு வாழ்த்துரைக்கும் ஒரு நல்ல ஒரு பதிலுக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி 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 நன்றிங்க.
வணக்கங்க ஐயா.
நன்றி.